திராட்சை செடி பலனில்லை, ஒலிவ மரம் பலனில்லை, அத்திமரம் பலன் கொடுக்கவில்லை, வயல் விளைச்சல் இல்லை, தானியங்கள் இல்லை, மந்தைகள் எல்லாம் முதல் அற்று போய்விட்டது. வருமானத்துக்கும் வாழ்வதற்கும் வழி இல்லை. ஆனாலும் என் தேவனுக்குள் கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற சமாதானம், கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற சந்தோஷம், கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற எல்லா விதமான பாக்கியங்கள், நான் கர்த்தரை அண்டிக் கொள்ளுகிறபடியா, கர்த்தரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். நான் அவரை சார்ந்து கொள்ளுகிறேன். என்னை சுற்றிலும் இருப்பவர்கள் நான் சார்ந்து கொள்ளவில்லை, நான் கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறேன். எனக்கு இருக்கிற எல்லா சூழ்நிலைமைகளையும் நான் சார்ந்து கொள்ளவில்லை, என் கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறேன். என்னுடைய படிப்பும் பட்டங்களையும் பதவிகளையும் எனக்கு இருக்கிற ஆஸ்திகளையும் அந்தஸ்துகளையும் நான் சார்ந்து கொள்ளவில்லை, நான் கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறேன். எனக்கு நல்ல கணவன், பிள்ளைகள், நல்ல பெற்றோர்கள், உடன் பிறப்புகள் எல்லாரும் எனக்கு இருக்கிறபடியால் அவைகளை காட்டிலும் நான் கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறேன். கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுதுதான் கர்த்தர் என்ன செய்கிறார்? அவருடைய வாழ்க்கையிலே அவருக்குள் வைத்திருக்கிற அந்த சம்பூர்ண பாக்கியத்தையும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். வெளியே துக்கம், உள்ளே சந்தோஷம். வெளியே நஷ்டம், உள்ளே வெற்றி. வெளியே தோல்வி, உள்ளே ஜெயம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சூழ்நிலைமையை பார்க்காதீர்கள். சூழ்நிலைமையை நீங்கள் பார்ப்பீர்கள் சொன்னால் அது வெட்கப்படுவதைப் போல காணப்படும், உங்களை வெட்கப்படுத்துவதைப் போல காணப்படும், நீங்கள் துக்கப்படுவதைப் போல காணப்படும், நீங்கள் தோல்விகளுக்குள்ளாய் கடந்து போகிறதை போல காணப்படும். அழுகையும் ஆத்திரமும் ஆவேசமும் உங்களுக்கு உண்டாகும். அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் மறந்து விட்டு நான் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருப்பேன். அவர் என்ன சொல்கிறார்? கர்த்தருக்குள் வாசிங்க.
நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன்.
கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன்.
என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன்.
என் ரட்சிப்பின் தேவனுக்குள்ளே நான் களி கூறுவேன் என்று சொல்லுகிறார். மகிழ்ச்சி வேறையாம், களி கூறுதல் வேறையாம். மகிழ்ச்சியை தாண்டி தான் களி கூறுதல். எப்படி ஒரு குடிசையிலே அமர்ந்திருக்கிறவனுக்கு உனக்கு 1 கோடி லாட்டரி சீட்டு விழுந்திருக்கிறது என்று சொன்னால் அவன் எப்படி துள்ளி குதித்து பரவசமாகி எவ்வளோ ஒரு ஆனந்த கூத்தாடுவானோ அது போல தான் மகிழ்ச்சியை தாண்டினது தான் களி கூறுதல்.
அப்போ ரட்சிப்பின் தேவனுக்கு உள்ளே என்ன இருக்கிறதா? களி கூறுதல் வைத்திருக்கிறாராம். சந்தோஷம் அல்ல, மகிழ்ச்சி அல்ல, அதையும் தாண்டி உங்களை திக்குமுக்காட வைக்கிற திணறுகிற ஆனந்த பரவசம், ஆனந்த சந்தோஷத்திலே நீங்கள் மூழ்கக்கூடிய அளவிற்கு அவருக்குள்ளே அப்படிப்பட்ட ஒரு ஆனந்த பாக்கியத்தை வைத்திருக்கிறார். அந்த ஆனந்த பாக்கியத்தை தான் உங்களோட வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஓ.